வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சில பதிவுகள் வந்து நம்ம வந்து விவரத்தை சொல்லலாம், சில பதிவுகள் வந்து அர்த்தமே இல்லை அப்படின்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனாலும் நம்முடைய நாட்டின் முதல் பிரதமரான நேருவை பற்றியான விமர்சனம் வருவது உண்மையிலேயே கவலை அளிக்கக்கூடியது. பேசுகிறவர்கள்லாம் சரியான மனநிலையிலிருந்து பேசுகிறாங்களான்னு நமக்கு புரிய மாட்டேது. இன்னைக்கு திரிவேதி பிஜேபியை சேர்ந்த எம்பி வந்து நேருவையும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களையும் மோடி அவர்களையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாரு. நே மோடி வந்து சுயம்புவாக வந்தாராம், அதாவது தெரியுமே அவர் கடவுளின் குழந்தைன்னு எல்லாத்துக்கும் தெரியுமே. ஆனால் ஜவஹர்லால் நேரு அப்படி இல்லை, அவர் வந்து ஸ்ட்ரகிளே அனுபவிக்கலை, அதாவது வந்து வழிகளை அன அறியாதவர், திடீர்னு வந்தார் அப்படின்னு சொல்லி மூன்றாவது தடவை பிரதமராக இருக்க மோடி, நேரு வந்து அவரெல்லாம் ஒன்றும் இல்லை, மோடி தான் பெரிய ஆள்னு சொல்கிறார். நம்ம வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் வரலாற்றை மாற்றி எழுதணும் மாற்றி எழுதணும்னு சொன்னவங்கள இருந்தாலும் வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும்ல சில விஷயங்கள்லாம். என்ன, முதல் தடவை வரும்போது நேரு அவர்கள் பெற்ற அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். முதல் தடவை அவர் பெற்றது முந்நூற்றி அறுபது, ரெண்டாவது தடவை அவர் பெற்றது முந்நூற்றி எழுபத்தொன்று, அடுத்த தடவை பெற்றது முந்நூற்றி அறுபத்தொன்று. அப்போ பெருமளவுக்கு மெஜாரிட்டியோட நேரு அவர்கள் வந்திருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம மோடி ஐயா வந்து இந்த தடவை மெஜாரிட்டி இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா மூன்றாவது தடவை வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அப்போ தான் வந்து வார் நடக்குது, சைனா வார். அந்த சைனா வார் நடக்கும்போது திறம்பட அவர் பணியாற்றினார். அப்போ இருக்க எதிர்க்கட்சி தலைவரே சொல்லும்போது இதில் நேரு அவர்கள் எப்படி தவறு செய்தார்? ஒன்று, இரண்டு வருடங்களுக்கு மேலே சிறை தண்டனையை அனுபவித்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு நாட்டுக்காக தேசப்பிதா அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இவங்க காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, வல்லபாய் பட்டேலை வந்து காங்கிரஸ் தேர்ந்தெடுத்தது, காந்தி தான் அவரை கொண்டு வந்தாருன்னு. தேசப்பிதா அப்படிங்கிறவர் நல்லவரா இல்லையா அப்படிங்கிறது மக்களை கேட்டாவே தெரியும். தேசப்பிதா, அதனால தான் அவரை வந்து ரூபா நோட்டில் வச்சுருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேசப்பிதாவாக இருக்கக்கூடிய காந்தியடிகள் வந்து ஒருத்தரை சொல்கிறாருன்னா அவரையே கேள்வி கேட்குறாங்கன்னா தேசப்பிதாவை பற்றி இவருடைய மரியாதை என்ன? ஏன்னா தேசப்பிதாவை கொன்ற ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவங்ககிட்ட நம்ம எப்படி எதிர்பார்க்குறது ஒன்று. இன்னொன்று, அப்படியே போய் பேசுகிறாங்களே. இன்னொன்று, நீங்கள் இது இந்த இந்த பிரச்சனை இப்போ ஏன் நீட்டு பிரச்சனை, விலைவாசி பிரச்சனை, ரயில் அடிக்கடி விபத்து நடக்குது, ரயில் ஏதோ புதுசு புதுசாக வரலாம்னு சொன்னீங்களே, அதை பற்றி பேசுங்கன்னா நேருவும் இதுவும் சரியா? இந்திரா காந்தி வந்து எமர்ஜென்சி, அதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, ஏன் எடுக்க வேண்டியதானே? அதுக்கு முன்னாடி நேரு அவர்களுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்க எப்படி வந்தாங்க, பிரிட்டிஷ்காரங்க வந்து என்னென்ன பண்ணாங்க, எடுக்க வேண்டியதானே. பிரிட்டிஷ்காரங்க மேலே படையெடுங்க. லாஜிக்காக பேசுகிறாங்களா பற்றி அவங்களாம் ஏதாவது? இப்போ நம்ம என்னென்னா வரலாறு அப்படிங்கும்போது லைட்டாக நமக்கு அந்த எண்ணிக்கையெல்லாம் கொஞ்சம் மறக்குங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது நேரு அவர்கள், நம்ம என்ன சொல்கிறோம், சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் நே ஜ பண்டித ஜவஹர்லால் நேரு. அவர் ஆட்சியின் போது தான் நிறையா பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் எல்லாரும் ஒரு ஒரு நல்லிணக்கத்தோடு வாழ்கிறதுனா அதுக்கு காரணம் அவரும் ஒருத்தர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காஷ்மீர் இப்போ சமஸ்தானம் இருந்துச்சு, இந்தியாக்குள்ளே சேர மாட்டேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு நிறையா உரிமைகள் தரோம், வாங்க சேருங்கன்னு அவர்களை இணைத்தது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு. இங்கே இருக்கக்கூடிய மொழிவாரி மாநிலங்களை பிரித்தது ஜவஹர்லால் நேரு. ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு போயிருக்காங்க. அதை நீங்கள் பாராட்டினாலும் பரவாயில்ல, குறை சொல்லாமல் இருக்கனால என்னங்க இது, இதெல்லாம் பேச்சாங்க? இதெல்லாம் ரொம்ப, அதாவது ஒரு அளவுக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க. இதோடைய முடிவு ரொம்ப பாதாளமாக இருக்கும். இதெல்லாம் பேசுகிற பேச்சாங்க. உள்ள இருக்கவருக்கு அவர் அவர் ஜவஹர்லால் நேரு பற்றி முதல்ல படிச்சிருக்காங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் பாட்டுக்கு அளந்து விட்றீங்க. நம்ம கேட்குறோம், ஐயா மோடி எப்படி வந்தார் தெரிஞ்சுக்கிறோம். மோடி வந்து முதல்ல என்ன ஆனார், அவர் எங்கேருந்து வந்தார் சொல்லுங்கள். ஆர்எஸ்எஸ்ல இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கர்நாடகாவில் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் விழாக்கெல்லாம் வந்து சேர்லாம் எடுத்துகிட்டு போடுவார். அதுலேயே சிக்கல் என்னென்னா, சேர் எடுத்து போடுற ஷோக்குள்ளே இவர் சினிமா கினிமான்னு ஊர் சுத்த கிளம்பிடுவாருன்னு தான் இவரை பற்றியான பேச்சு. ரொம்ப ஷோக்காக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் இவரோட பேச்சு. அதுக்கப்புறம் உங்கள் கல்யாணம், உங்கள் குடும்பம் பற்றிலாம் நாங்கள்லாம் இழுக்கிறது உங்கள் பர்சனல், அதெல்லாம் தேவையில்லாமல் இழுத்தா நல்லா இருக்காது. ஏன்னா நீங்கள் இப்படி இழுத்துட்டு இருக்கீங்க. ஐயா உங்களை பற்றி இழுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. இருந்தாலும் அதெல்லாம் ஒரு மேட்டராக நம்ம விட்டுட்டு கடந்து போகிறோம். தேவையில்லாமல் வந்து நான் சும்மா இருந்தாலும் வம்பு கிழுங்க வம்பு கிழுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நாட்டில் ப பொருளாதாரம் இதெல்லாம் பற்றி பேசுங்க அப்படின்னா அதை விட்டுட்டு நேரு அவர்கள், பண்டிட் ஜெ இந்திரா காந்தி அவர்கள் இதெல்லாம் தேவையா? ம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பே தலைவர்களை வந்து அசிங்கப்படுத்துறது இவர் ரொம்ப தப்பாக பண்ணுறாங்க. என்ன கேட்குறோம், முதல் தடவை மோடி அவர்கள் வந்தாலும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எப்படி வந்தார்? கேசுபாய் பட்டேல் முதலமைச்சராக இருந்தவர், அவர் இல்லாதனால அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர் தான் மோடி. என்ன மோடி என்ன பெரிய இவர் மாதிரி ஒரு அறிவாளி யார் இல்லைன்னு முதல்ல கொண்டு வந்து வச்சாங்களா? ஒன்றும் புரியலையே. அதுக்கப்புறம் மோடி எப்படி அகில இந்திய தலைவரான முதல் எலெக்ஷனில் மோடி பெரிய ஆள், குஜராத்தில் அது இதுன்னு சொல்லி இப்போ உங்கள் அந்த அந்த யூடியூப்பு ஃபேஸ்புக் அதெல்லாம் வச்சு பண்ணீங்க. காங்கிரஸில் தவறுகள் பண்ணது வந்துட்டீங்க, அவ்வளோதானே. இது வந்து ஏதோ பெருசாக வந்து உங்கள் அறிவு அறிவுபூர்வமாக நீங்கள் வந்ததாகும். அந்த சி சிங்கப்பூரை வடிவமைச்சாருக்கார கிங் லியூ, அவர் மாதிரி ஏதோ நீங்கள் பெருசாக இந்தியாவை சாதிச்சதான் பத்து வருஷத்தில் நீங்கள் அலங்கோலமான ஆட்சி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியுமே. இல்லைன்னா நீங்கள் வேகமாலாம் வந்திருக்கணும். எங்கே வந்தீங்க? காங்கிரஸ் சில தவறுகளை பண்ணுச்சு. காங்கிரஸில் தலைமை சரி இருந்தாலும் உள்ளே இருக்கவங்களாம் சரியில்லை. முதல்ல காங்கிரஸ்காரங்க தூங்கிட்டாங்க, எதிர்கட்சியே இல்லாமல் நீங்கள் வந்தீங்க, அதானே உண்மை. இல்லைன்னா உங்களுடைய கொள்கைகளால் எங்கே வந்தீங்க சொல்லுங்கள். அதான் நம்ம சொல்கிறோமே, நீங்கள் ஒரு அப்பாயிண்ட் பண்ணப்பட்டவர், அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. அவரை போய் அவரையும் உங்கள் உங்களையும் கம்பேர் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? சைனா போரின் போது நேரு அவர்கள் எடுத்த நடவடிக்கை உலகம் அறியும். அவருடைய பவர், அவர் எந்த அளவுக்கு வேலை பார்த்தாருங்கிறது உலகம் அறியும். இது வரலாறு தெரியாதவங்களும் அவரை பற்றி குறை சொல்லலாம். வரலாறு தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். முதல் சுகந்த முதல் பிரைம் மினிஸ்டராக அவரை வந்து உண்மையிலே நம்ம நாட்டுக்கே ஒரு பெருமை பண்டித ஜவஹர்லால் நேரு. செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தாலும் ரெண்டு வருஷம் சிறையில் இருந்திருக்காருங்க. அவருக்கு நாங்கள் தலையெடுத்தாங்க, ஒன்றும் புரியல. சும்மா வாரிசு வாரிசு இதையே பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
அப்ப இந்த அதாவது நம்ம பேசினா நிறையா பேசலாங்கன்னா ரொம்ப அமைதி. இன்னைக்கு இன்னொன்றுங்க, இப்போ பார்த்துட்டு இருக்க இளைய தலைமுறை என்ன நினைப்பாங்க, இது ஒரு மேட்ரா? இன்றைக்கி ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு, ஐயா நீட்டு பற்றி நம்ம பேசுகிறோம் ஐயா, பேசலான் இருந்தோம், என்னை பேச உள்ள மக் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக நம்ம துணை நிற்கிறோம், நம்ம நாடாளுமன்றத்தில் இருக்க எல்லா உறுப்பினரும் துணை துணை நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு கூட்டம்னு பேச வந்தால் அதை விட்டுட்டு ராஜ்யசபாவில் நேரு விட பெற்ற கார்கே அப்படின்னு என்னங்க அர்த்தத்தில் பேசுகிறீங்க நீங்கள்? அப்போ நாங்கள் என்ன சொல்லலாம், இப்போ காங்கிரஸ்லேருந்து யாராவது மோடியை விட சிறந்தவர் கட்கரி அப்படின்னு சொன்னால், மோடியை விட சூப்பரான ஆளுங்க கட்கரி, மோடியை விட சிறந்தவங்க நம்ம ஸ்மிருதி இரானி, அவங்கள மாதிரி ஒரு அறிவாளியே இல்லை, அவரும் அவரை பிரைம் மினிஸ்டர் ஆகியிருக்கலாம் ஐடியா. அவங்க கட்சியில் அவங்க பிர பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டார், அவர் இருந்தார் போனார், முடிஞ்சு. இப்போ நடக்கிற கதையை பேசுறது அதை விட்டுட்டு ராகுல் காந்தி வெளிநாடு சென்று விடுவார். அப்போ இவர் நம்ம மோடி ஐயா வெளிநாடு ஏன் போகிறாரு, இத்தாலிக்கு அடிக்கடி போகிறாரு, ஏன் போகிறாரு, அங்கே ஏன் போகிறாருன்னு நோண்ட ஆரம்பித்தோம்னா நல்லா இருக்குமா சொல்லுங்கள்? நல்லா இருக்குமா கேட்குறோம். சொந்த ஏதோ இவர் என்னமோ சொந்த கை காசை போட்டு போனார், கேட்டால் ஏழைகளின் பங்காளன், அதெல்லாம் பழசெல்லாம் பேசணும்னா நல்லா இருக்காதுன்னு நம்ம ரொம்ப இருந்தாலும், ஆனால் உண்மையிலேயேங்க நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க, இப்படியே இருந்தாலாம் நினைக்கிறாங்க. முதல்ல அப்படி இருந்து நீங்கள் இப்படி இறங்கிட்டீங்க, இன்னும் இப்படி இறங்குறதுக்கு ரொம்ப நாள் ஆகாதுங்க. மறுபடியும் இங்கே இருக்கவங்க பேசுகிறாங்கல்ல, பீகாருக்கு நீங்கள் போனாலும் போகலாம்லாம் சொல்கிறாங்கல்ல, அதே தான் நம்மளும் சொல்கிறோம். ஹிட்லர் வந்து உலகத்தையே பிடிச்சிட்டோம், உலகத்தையே தான் அடுத்து நம்ம உலகம்தான் அப்படின்னாரு. கடைசியாக என்னாச்சு கதை? எவ்வளோலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சாம்ராஜ்யங்கள்லாம் வீழ்ந்த கதையெல்லாம் பார்த்தும் இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. என்ன என்ன அப்படி நீங்கள் என் காங்கிரஸ் மேலேயும் நேரு அவர்கள் என்ன அப்படி ஒரு கோபம்னா வேற ஒன்றும் இல்லை, ஆர்எஸ்எஸ்ல இருந்தாங்க, இவங்களால ஜீர்ணிக்க முடியல, இவங்க தோத்துட்டாங்கன்னு. என்னங்க ஜெயிச்சிட்டாரு, எங்கே ஜெயிச்சார், தோத்தாரு, அதை ஜீர்ணிக்க முடியல. ஐயோ நம்ம மெஜாரிட்டியாக வந்து இந்து நாடாக அறிவிச்சு நம்ம தான் ஒரு மன்னர் மாதிரி இருந்துடலாம், நம்ம தான் கடவுள்னு சொல்லியிருக்கலாமே, இருந்தாலும் வந்து இந்த ராகுலுங்கிற ஒருத்தன் வந்து கெடுத்துட்டானே, அந்த கோவம், அந்த வயித்தெரிச்சல் பாங்கல்ல, அந்த வயித்தெரிச்சல் தான். நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், ராகுல் கம்ஃபர்டபுளாக இருப்பாரா, மோடி கம்ஃபர்டபுளாக இருப்பாருன்னு. எல்லாமே இருக்குது, தனியாக அந்த முடிவு எடுக்க முடியல மோடி. ஒன்றும் பிரச்சனை இல்லை, குறை சொல்கிறது சூப்பர், எதிர்கட்சி தலைவர் அருமையாக ஓட்டிகிட்டு இருக்கலாம் அஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் பெரும்பான்மையாக வருவோம். இனிமேல் ஈடி ஈடிலாம் வச்சு ஒரு ஒன்றும் மிரட்ட முடியாது, எல்லா பேனல்லையும் உட்காருவார். அதாவது இன்றைக்கி இன்னையில ரொம்ப நல்லா லாஜிக்காக கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்க பொருளாதார கண்டிஷனில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. எந்த கவர்மெண்ட்டுக்கும் நீ பணம் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இந்தியா மோசமான நிலைமையில் இருக்குது பொருளாதாரத்தில். அப்போ நீங்கள் என்ன நீங்கள் வளர்ச்சி கொண்டு வந்துடுவீங்க? விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க, நீங்கள் கொடுக்க முடியாது. மாநிலங்களில் எந்த மாநிலத்துக்கும் நீங்கள் பணம் கொடுக்க முடியாது. நாயுடு கேட்குறாரு பணம், நிதிஷ் கேட்குறாரு பணம், இதை தாண்டி உத்தரப்பிரதேசம் கொடுக்கணும், மகாராஷ்டிரா கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஹரியானா வேறு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. விவசாயிகள் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. விளையாட்டுத்துறையாக விளையாட்டுத்துறையை சீர்கேடு பண்ணி வச்சுட்டீங்க. ஒரு ரெண்டு மூணு பணக்காரங்களை மட்டும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏழைகள் மிகப்பெரிய ஏழைகள் ஆகிட்டு இருக்காங்க. நடுத்தர மக்களுக்கு அந்த ஐடி உயர்த்துறேன் உயர்த்துறேன் நீங்கள் அதுவும் உயர்த்தல, ஜிஎஸ்டியை குறைக்கிற நீங்கள் அதுவும் குறைக்கல. யாருமே நிம்மதி இல்லாமல் எப்படி நீங்கள் தொடர்ந்து நல்லாட்சி கொடுக்க முடியும்? அப்போ ரொம்ப மோசமாக நீங்கள் தோக்க போகிறீங்க. அடுத்து அடுத்த அடி பயங்கர மரண அடியாக விழும். ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் வந்து உங்களுக்கு வயசாகி போச்சு, அடுத்ததை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்காங்க. அடுத்தது அடுத்த ஆள் தேர்ந்தெடுத்து அவங்க கதி என்ன? இப்போ அத்வானி என்ன கதியில் இருக்கார்?
அதாவது பாபர் மசூதி இடித்த அத்வானியே கடைசி வரைக்கும் பிரதமராமல் இப்படி உட்காந்துருக்காங்கன்னா இவ்வளோ அநியாயம் பண்ண நீங்கள் எப்படி இருப்பீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், மன மனசுக்குள்ளே யோசனை பாருங்கள். என்னென்னங்க அந்த அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதிகாரத்தில் இருக்கவங்க அதிகாரம் போகும்போது தான் எல்லாம் தெரியும். அது வரைக்கும் என்னென்னா ஐயோ மோடிஜி உங்களை மாதிரி ஆள் இல்லைன்னா சரி உண்மையிலே நம்ம தான் கடவுள் பழகுதுன்னு சொல்லி பார்ப்போம்னு கடவுள்னு சொல்லிட்டாரு. எல்லாம் பண்ணலாம். இருந்தாலும் நேரு அவர்களை ஒப்பிடுவது அப்படிங்கிறது வந்து சாதாரண குழந்தைக்கு கூட தெரியும், இது மிகப்பெரிய தப்பான காரியம். இங்கே இருக்கக்கூடிய மோடியுடைய எப்படி சொல்கிறீங்க ஜீக்கள், அதாவது என்னன்னா மோடியால் பலன் பெறக்கூடியவர்கள் ரொம்ப மோசமான வார்த்தையை பிரயோகிக்க பண்ண வேணான்னு பார்க்குறோம். பணம் பதவி அப்படிங்கிற ஒன்றுக்காக என்ன வேணால் பண்ணக்கூடியவர்கள் பேசக்கூடிய பேச்சு, இதை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள். நம்ம என்ன கேட்குறோம், சரிங்க நேரு அப்படியே இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணீங்க அவ்வளோதான். அதுக்கு பதில் இது வரைக்கும் இல்லை. ராகுலுடைய இமேஜை இவர்களே உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.